துலாம் ராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாங்க. துலாம் ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி ஈராயிரத்தி இருபத்தி நான்கு என்னதொரு பலன்களை வழங்குகின்றது அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கலாம். அதற்கு முன்பாக துலாம் ராசிக்கு குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்துட்டு மூன்றாவது பாவத்திற்கு அதிபதியானவருங்க. ஆறாம் பாவத்திற்கும் அதிபதியாக இருப்பவர். மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது கொஞ்சம் தடைகளை தரக்கூடிய ஒரு காலமுங்க. அதே மாதிரி சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு, மனோ தைரியத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு மூன்றாவது பாவம். இதற்கெல்லாம் அதிபதி யாரு அப்படின்னா துலாம் ராசிக்கு குரு பகவான். அதே மாதிரி குரு பகவான் மூன்றாம் பாவத்துக்கும் அதிபதி, ஆறாம் பாவத்திற்கும் அதிபதிங்க. ஆறாம் பாவம் அப்படிங்கிறது கடன், மன அதாவது மன சோர்வு நிலை, கொஞ்சம் மாற்றம் ஏற்படுவது, கொஞ்சம் கடினமான ஒரு வேலைகள், உடல் உபாதைகள், இவைகளை எல்லாமே தரக்கூடியது ஆறாம் பாவம். இதற்கெல்லாம் வந்துட்டு அந்த துலாம் ராசிக்கு காரணகர்த்தாவாக இருப்பவர் யார் அப்படின்னா இந்த குரு பகவான். அதனால் எல்லா ராசிக்காரர்களுக்குமே எல்லா கிரகமுமே முக்கியம். இருந்தாலும் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் அப்படிங்கிறவர் மிக மிக அவசியமான ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பலன்களை தரக்கூடிய ஒரு கிரகமுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு முக்கியம் குரு பகவான். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த இதனுடைய ஒரு அமைப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படியான ஒரு பலன்களை பொது பலன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது அவங்களுடைய குணாதிசயம் வாழ்க்கையில் எப்போதுமான ஒரு குணாதிசயம் அப்படின்னா ஒரு வளர்ச்சியை நோக்கிய ஒரு சிந்தனை அப்படிங்கிறது எப்போதுமே இவங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி புதியதொரு மாற்றத்தை எதிர்கொள்வதிலே தயாராக இருப்பார்கள் துலாம் ராசிக்காரவங்க. ஒரு சில பேருக்கெல்லாம் ஒரு இடம் மாறணும் அல்லது ஒரு தொழில் மாறணும் அப்படின்னா ரொம்ப தயக்கம் அப்படிங்கிறது இருக்கும். நம்ம பழகினதை விடுறோமே, இது போகலாமா அப்படின்னா யோசனை அப்படிங்கிறது வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் துலாம் ராசிக்காரர்களுக்கு அப்படிலாம் கிடையவே கிடையாது. எதை செய்கிறோமோ அதை செழுமையாக செயல்பாடுகளை வெளிப்படுத்தணும். ஒரு புதியதொரு மாற்றம், ஒரு புதியதொரு வளர்ச்சி அப்படிங்கிறது எப்போதும் இருக்க வேண்டும் என்கின்ற சிந்தனை கொண்டவர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். அதே மாதிரி ஆறாம் பாவத்திற்கு அந்த குரு பகவான் அதிபதியாக இருப்பதனால இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு ஹார்ட் ஒர்க்கராக இருப்பாங்க. அதிகப்படியான ஒரு உடல் உழைப்பை வெளிப்படுத்துவதிலே ஒரு நல்லதொரு செழுமையானவர்களாகவும் ஒரு நல்லதொரு ஆரோக்கியம் கொண்டவர்களாகவும் மன சிந்தனை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். பொதுவாக துலாம் ராசி அப்படின்னாலே அந்த தராசு, அதனால் வந்துட்டு க தர்மம் எப்போதுமே இருக்கும். அவங்களுடைய மனசுக்கு எது தர்மமோ அதை வந்துட்டு துளி கூட தனக்கு காம்ப்ரமைஸ் பண்ணிக்காமல் அதை செய்வாங்க. அப்படியான ஒரு சுபாவம் கொண்டவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். அவங்களுக்கு இந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே சொன்னேன். இப்போது எதற்கு இருக்காரு அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தான் இப்போ வரைக்கும் குரு பகவான் அந்த ஒரு துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏழாம் பாவத்திலேயே இருந்தாருங்க. சம சப்தமம். அதனால் வந்துட்டு குடும்பத்தில் கொஞ்சம் சுப செலவுகள் ஏற்பட்டிருந்திருக்கும். லாபம் இப்போ வந்து கொஞ்சம் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. கொஞ்சம் ப்ரொமோஷன் கிடைச்சாலும் கொஞ்சம் சுணக்க சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். இப்போது கடந்த காலகட்டத்தில் இதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். சிலருக்கு திருமணம் கூட நடைபெற்றிருக்கும். இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானம் அதற்கு வருகின்றாருங்க. எட்டாம் பாவகம் வந்துட்டு தடை தடைகளை கொடுக்குமே அப்படிங்கிறது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் பொதுவாகவே அட்டமஸ்தானம் அப்படிங்கிறது மன சோர்வு, மன கவலைகளை தருவதற்கும் உங்களுக்கு அவப்பெயர் அப்படிங்கிறதை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புகளும் உருவாக்கக்கூடிய ஒரு ஸ்தான அமைப்பு அட்டமஸ்தானம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், எந்ததொரு கிரகத்தினுடைய பலன்கள், இந்த பெயர்ச்சி பலன் எதற்கு வந்து அப்படின்னா இதுக்கு வந்து கோச்சார பலன் பலன் அந்த கோச்சார பலன்களை நாம் பார்க்கும்போது அந்த ஒரு கிரகம் இப்போ குரு பகவான் அப்படின்னா பன்னெண்டில் இருக்காரு, பதினொன்றில் இருக்காரு, எட்டில் இருக்காரு அப்படின்னா நம்ம அதுக்கு பலன் சொன்னோம் அப்படின்னா அது சரியானபடி உங்களுக்கு பொருந்தாதுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்ததொரு பாவத்திற்கு அதிபதி அவர், எந்ததொரு பாவத்திற்கு உடையவர் இப்போ எதில் போகிறதுனால என்னதொரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா தான் அது உங்களுக்கு நல்லதொரு பலன், நிறையதொரு விஷயங்களில் சதவீதத்திலே நல்லபடியான ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும். அந்த வகையிலே துலாம் ராசிக்கு மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அட்டமஸ்தானத்தில் செல்வதனால திருமணம் ஆகி பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வார்கள். இதுதாங்க முதல் விஷயம். அதே மாதிரி மூணு எட்டு அப்படிங்கிற ஒரு அமைப்பு, ஏற்கனவே ஏதாவது ஒரு கல்யாணமாகி விலகிட்டாங்க, இன்னொரு கல்யாணத்தை எதிர்நோக்கி இருக்கிறாங்க, மறுமணம் அப்படிங்கிறது எப்போது நடைபெறும் என்று ஏக்கத்தில் இருப்பவர்களுக்கு மறுமணம் என்பது கைகூடும். அதுவும் மூணு எட்டுங்கிற ஒரு அமைப்புங்க. அதே மாதிரி ஒரு புதியதொரு மாற்றங்கள் ஏற்படுவதிலே தடைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுட்டு இருக்கு. எப்போதாங்க ஒரு புதியதொரு மாற்றம் அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கும்? ஒரு மாற்றமே இல்லையே, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே இல்லையே, சில வருடங்களாகவே எனக்கு தடையாகவே இருக்கு ஏங்குபவர்களுக்கு கூட இந்ததொரு சமயத்திலே நல்லதொரு மாற்றங்கள் என்பது ஏற்படுகின்றது. புதியதொரு வகையான தொழில் வளர்ச்சிகள் என்பது ஏற்படுகின்றது. சகோதர சகோதரிகளிடம் ஏதாவது மனஸ்தாபங்கள் இருந்துச்சு அப்படின்னா அவைகளும் நிவர்த்தி அடைந்து பரிபூரணமான ஒரு விட்டு கொடுத்ததின் பலனாக நல்லபடியான ஒரு தொழில் வளர்ச்சிகள் அப்படிங்கிறது அமையுங்க. அதே மாதிரி தான் வேலையாட்கள் மூலமாகவும் பல நன்மைகள் என்பது உங்களுக்கு ஏற்படுகின்றது. அதே மாதிரி குரு பகவான் துலாம் ராசிக்கு ஆறாம் அதிபதிங்க. ஆறாம் அதிபதி எட்டிலே போவது என்பது யோகம்.
அது என்ன யோகம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பார்கள். இதற்கு விபரீத ராஜயோகம் என்று பெயருங்க. அப்படியான ஒரு விபரீத ராஜயோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த அட்டமஸ்தானத்திலே குரு பகவான் ஆறாம் அதிபதி சட்டமாதிபதி அட்டமஸ்தானத்திலே செல்வதினாலே கிடைக்கின்றது. அப்போ இந்த விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு அற்புதமான ஒரு பலன்களை தருங்க. எப்படியான ஒரு பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, உங்களுக்கு குறிப்பாக சொல்ல வேண்டுமேயானால் தேவையற்று உங்களிடம் வேண்டுமென்றே பிரச்சனையை செய்பவர்கள், உங்களுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லை, இருந்தாலும் உங்களுடைய வளர்ச்சியை கொண்டு பொறாமைப்படுபவர்கள், உங்களுடைய வளர்ச்சியை எப்படியாவது தடுக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டவர்கள், அவர்களுக்கு எல்லாமே இந்த குரு பெயர்ச்சி என்பது சரியானபடியான ஒரு பாடத்தையும் அவர்கள் வியக்கும்படியான ஒரு வளர்ச்சியையும் உங்களுக்கு நிச்சயமாக பெற்றுத்தருங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்படியாக ஆறாம் அதிபதி எட்டில் போவதனால உங்களுக்கு பல நன்மைகள், எதிரிகள் வியக்கும்படியான ஒரு வளர்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி தொழில் வளர்ச்சிக்காகவோ அல்லது வீட்டிற்காகவோ அல்லது வாகனத்திற்காகவோ ஏதாவது ஒரு கடன் வாங்கி இருக்கிறீர்கள் என்றால் அந்த ஒரு கடன் என்பது நிவர்த்தியாகும். அதே மாதிரி கேட் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்துட்டு குறிப்பாக வாடகை சுமை, அந்த வாடகை சுமை அப்படிங்கிறது வெகுவாக குறையும். சிலருக்கு சொந்த இடத்துல கிரக பிரவேசம் செய்வதற்கான ஒரு வாய்ப்புகளையும் உருவாக்கும். இப்படியாக இந்த குரு பகவான் பல நன்மைகளை துலாம் ராசிக்காரர்களுக்கு வழங்குகின்றார் இந்த குரு பெயர்ச்சியினாலே. அதே மாதிரி இந்த குரு பகவான் எட்டில் இருக்காரு, பன்னிரெண்டில் இருக்காரு, ஜென்மத்தில் இருக்காரு, நாலில் இருக்காரு, இதனால் பிரச்சனை அப்படின்னா அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் குரு பகவான் யாராக இருந்தாலும் சரிதாங்க, மேசராசி ரிஷபராசி எந்த ராசியாக இருந்தாலும் குரு பகவான் தன்னுடைய பார்வையினாலே நன்மையையே செய்வாருங்க. வேற எதுவுமே மாற மாட்டாருங்க, நன்மை மட்டும்தான் செய்வார் பார்வையினால. அப்படியான அந்த பார்வையினாலே துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பல நன்மைகளை வழங்குகின்றார். அதுவும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா குரு பகவானுக்கு மூன்று விதமான பார்வை. அதில் முதல் பார்வை நேர் பார்வை, சம சப்தம பார்வை. ஒன் எயிட்டி டிகிரி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா எப்படி பார்க்குறவங்களுக்கும் நமக்கும் ஒன் எயிட்டி டிகிரி இருக்கோ அந்த மாதிரியான ஒரு நேர்பார்வை கொண்டவர்கள் எல்லா கிரகமும் இருக்குது. அதில் குரு பகவானுக்கும் அந்த நேர்பார்வை அப்படிங்கிறது இருக்குது. அந்த ஒரு சப்தம பார்வையினாலே குரு பகவான் துலாம் ராசிக்கு இரண்டாவது பாவத்தை பார்க்கின்றார். இரண்டாவது பாவத்தை சப்தம ஸ்தானத்தினால் பார்க்கின்றபடியினாலே இந்த தன தானிய சம்பத்துகள் என்பது அதிகரிக்கின்றது. புதிய ஒரு தன வரவுகள் என்பது ஏற்படுகின்றது. புதியதொரு முயற்சியிலே வெற்றிகள் என்பது ஏற்படுகின்றது. இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம் ஏழாம் பார்வையாக பார்க்கின்றதுனால குடும்பத்திலே நல்லதொரு நன்மைகள் என்பதும் சுப நிகழ்ச்சிகள் என்பது அதிகமாக நடைபெறும். இரண்டாம் பாவம் செல்வாக்கு, உங்களுக்கு பேச்சு இருக்கு, நல்லதொரு மரியாதை. என் பேச்சு யாருமே காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க, நானும் காலு காலுன்னு கத்துறனே அப்படின்னு சொல்லிட்டு நினைத்து கொண்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சியினாலே பேச்சாற்றல் என்பது வலிமையாகுங்க. உங்களுடைய பேச்சுக்கு குடும்பத்திலேயாகட்டும், நான் உங்களுடைய வீட்டுக்கு வெளியிலேயாகட்டும் நல்லதொரு சூழ்நிலைகள் உருவாகும் இந்ததொரு குரு பெயர்ச்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக சொல்ல வேண்டுமேயானால் புதிய வகையான வியாபாரத்திலே இரட்டிப்பான லாபங்கள் என்பது கைகூடும். லட்சுமி கடாட்சம் என்பது பரிபூரணமாக ஏற்படுங்க இந்த ஏழாம் பார்வையினால. அதே மாதிரி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா குரு பகவானுக்கு விசேஷமான ஒரு பார்வைகள் என்பது உள்ளது. ஒன்று, அது ரெண்டுக்குமே ஒன் டுவெண்ட்டி டிகிரி வித்தியாசங்க. கரெக்டாக ஐந்தாம் பாவம் அப்புறம் ஒன்பதாம் பாவம். இந்த ஏழாம் பாவத்தை பார்க்குறாரு, ஐந்தாம் பாவத்தையும் பார்ப்பார், ஒன்பதாம் பாவத்தையும் குரு பகவான் பார்ப்பாருங்க. அந்த ஒரு வகையிலே ஐந்தாம் பார்வையாக குரு பகவான் துலாம் ராசிக்கு பனிரெண்டாம் பாவத்தை பார்க்கின்றார். இந்த பன்னிரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாதுங்க, கன்னி ராசி. இந்த துலாம் ராசிக்கு கன்னி ராசியை பார்க்கறதுனால பல நன்மைகள் அப்படிங்கிறது, அதாவது என்ன நன்மை அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம் சரிங்களா. ஏற்கனவே இருந்த செலவுகள் அப்படிங்கிறது குறையும். வெகு நாட்களாக ஏன் இவ்வளோ செலவாகுது, நம்ம இவ்வளோ சம்பாதிக்கிறோம், ஆனால் எங்கே தாங்க நான் சம்பாதிக்கலாம் போகுது அப்படின்னே தெரில அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லுவாங்கல்ல, அப்படியான விரய செலவுகள் என்பது ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. உங்கள் செலவை குறைக்கணும் குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறீங்க, ஆனால் முயற்சி ஈடேறவே இல்லை. இப்போது நீங்கள் அந்த முயற்சியை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு செலவுகள் என்பது குறையும். அதே மாதிரி பொருள் நஷ்டங்கள் என்பது மாற்றமாகும். எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் அந்த பொருள் உடனே வீணாக போகுது அப்படின்னு சொன்னால் கூட அந்த வீணாக போகாமல் உங்களுக்கு நீடித்த ஒரு ஆயுளை அந்த ஒரு பொருளானது வழங்கும். வெகு நாட்கள் உங்களுக்கு அந்த ஒரு பொருள் உழைக்கும்படியான நல்லதொரு வளர்ச்சிகள் என்பது ஏற்படும் இந்த ஒரு பார்வையினால். அதே மாதிரி குரு பகவான் வந்துட்டு ஒன்பதாம் பார்வையாக நம்மளுடைய துலாம் ராசிக்கு நான்காம் பாவத்தை பார்க்கின்றார். நான்காம் பாவத்தை ஒன்பதாம் பார்வையினால பார்க்கின்றதினாலே பல நன்மைகள், வேண்டிய இடமாற்றங்கள் என்பது கிடைப்பதாக இருந்தாலும் சரி, சொந்ததொரு வீடுகள் வாங்க வேண்டும் என்று ஏக்கத்திலே இருப்பவர்களுக்கு சொந்த வீடு யோகம் என்பது அமைவதாக இருந்தாலும் சரி, உறவினர்களிடம் சுமூகமான உறவுகள் ஏற்படுவதாக இருந்தாலும் சரி, வாகன யோகங்கள் என்பது கிடைப்பதாக இருந்தாலும் சரி, நன்மைகள் அதிகமாகவே கிடைக்கின்றது. அதே மாதிரி ஒன்பதாம் பார்வையினால பார்க்கின்றதினாலே மேல் அதிகாரிகளிடம் உங்களுக்கு சுமூகமான உறவுகள் ஏற்படவிருக்கின்றது. புனிதமான யாத்திரைகள் செல்லும்படியான பல நன்மைகளும் கிடைக்கின்றதுங்க. இப்படியாக இந்த குரு பகவானுடைய பார்வையினால பல நன்மைகள் என்பது உங்களுக்கு கிடைக்கின்றதுங்க. மேலும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவானுடைய இந்த பயிற்சியினால பலன்களை நட்சத்திர ரீதியாக கொஞ்சம் தனித்தனியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கலாம் அப்படின்னா, துலாம் ராசியிலே முதல் இரண்டு பாகத்தை கொண்டவர்கள் யாரு அப்படின்னா சித்திரை நட்சத்திரம், சித்திரை மூன்றாம் பாதம் நான்காம் பாகத்தில் பிறந்தவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். அவர்களுக்கான இந்ததொரு குரு பகவானுடைய பெயர்ச்சி என்றால் சில மன சோர்வுகள் என்பது ஏற்பட்டு மறையும் அவர்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் புகழுக்கு பங்கம் என்பது ஏற்பட்டு மறையும். அதனால் அவங்களும் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது என்பது அவசியங்க. அதே மாதிரி இந்த விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் துலாம் ராசியில் வருவார்கள். அவர்களுக்கு பூர்வீக சொத்திலே சில சிக்கல்கள் ஏற்பட்டு மறையும். குறிப்பாக பார்க்கணும் அப்படின்னா இந்த துலாம் ராசிக்கு இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே கடந்த சில வருடங்களாகவே அஷ்டம சனி, அதாவது அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவான் நான்காம் பாவகத்தில் இருந்து சில சங்கடங்களை ஏற்படுத்திட்டாரு. அதனால் வரக்கூடிய காலத்திலே குரு பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லதொரு பலன்களை வழங்குவார். அதில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லைங்க. இப்போ சனி பகவானும் உங்களுக்கு சாதகமான ஐந்தாம் பாவகத்திற்கு போய்விட்டார். அவரும் உங்களுக்கு நல்லதொரு பலன்களை கொடுப்பார். குரு பகவானுடைய பார்வையும் பலவிதமான நன்மைகளை வழங்குகின்றது. முன்னே சொன்ன மாதிரி தான் ஆறாம் பாவத்து அதிபதி எட்டில் போடுவது எட்டில் மறைவது நன்மை. அது வந்துட்டு விபரீத ராஜயோகத்தை துலாம் ராசிக்காரர்களுக்கு வழங்கும். ஏன் அப்படின்னா இந்த குரு பகவானை வந்துட்டு துலாம் ராசிக்காரவங்க நல்லா புரிந்து கொள்ள வேண்டுங்க. குருவை வந்துட்டு நல்லா புரிந்து கொள்ள வேண்டும், சரிங்களா? குரு பகவானுடைய தன்மையில் நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்துட்டு நம்ம தேவகுரு அப்படின்னு நாம் சொல்கிறோம் ஒரு பக்கம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய சோலார் சிஸ்டத்திலேயே குரு பகவான் அப்படிங்கிறவர் பூமியை விட சற்று ஏறக்குறைய பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறு மடங்கு பெரியதொரு கிரகமாக இருப்பவருங்க. நமது சூரியனை பூமி சுற்றி வரக்கூடிய ஒரு பாதை இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி பனிரெண்டு மடங்கு பெரியதொரு சுழற்சி பாதையை கொண்டவர் குரு பகவான். இதுவரைக்கும் நம்மளுடைய ஜீவராசிகள் இந்ததொரு பூமியிலே உற்பத்தியானதுல இருந்தும் சரி, நின்னதொரு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கும் சரிங்க, அந்ததொரு ஜூபிட்டர் அப்படிங்கிற குரு பகவானுடைய அந்த பாதுகாப்பு அப்படிங்கிறது நம்ம பூமிக்கு பல முறை தேவைப்பட்டிருக்கின்றது. ஏன் அப்படின்னா பூமியை தாக்க வரக்கூடிய அந்த அந்த மிக பெரிய, அதாவது பலவிதமான விண்கற்கள், அந்த ஒரு விண்கற்கள் பார்த்தோம் அப்படின்னா பூமியை வந்துட்டு இப்போ பட்டுது அப்படின்னா இந்த உலகத்தில் இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளில் மூன்றில் ஒரு பங்கு தான் உயிர் உயிர்ப்பிச்ச வரலாறுலாம் இருக்குது, சரிங்களா? அந்த மாதிரி பல முறை நம்ம பூமியில் தாக்குதல் அப்படிங்கிறது ஏற்பட்டிருந்தாலும் குரு பகவான் அவருடைய அந்த ஜூபிட்டர் பிளானட் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா நம்ம பூமியை விட நூறு மடங்கு அதிகமான ஒரு கிராவிட்டி ஃபோர்ஸ் அப்படின்னு கொண்ட அந்த ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால நம்மளை தாக்க வருகின்ற மிகப்பெரிய விண்கற்களை அது ஈர்த்துக்குதுங்க, சரிங்களா? அதுதான் காப்பாற்றுது, சரிங்களா? சரி, ஓகேங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு மேலும் மிகச்சிறந்த நன்மையெல்லாம் நடக்க வியாழக்கிழமைகளில் அருகில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று